வருவதற்கு இரைச்சலை போன்ற குரல், வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனைப் போல முக பிரகாசம்.
Amen.
அப்படிப்பட்டவர் என் நேசர், அப்படிப்பட்டவர் என் நேசர்.
Amen.
என் நேசர் அவர் அழகானவர் மாத்திரமல்ல, அவர் அருமையானவர்.
Amen.
நான் பின்பற்றத்தக்க நல்ல மாதிரி எனக்காக வைத்து போனவர்.
Amen.
முன்பாக நல்ல அறிக்கையை விளங்க பண்ணினவர். பிசாசே அவருக்கு சாட்சி கொடுக்கத்தக்க அளவுல அவர் பரிசுத்த.
Amen.
பிசாசின் குணமே குற்றம் சாட்டுகிறவன், குற்றம் சாட்டுகிறவன். அந்த குற்றம் சாட்டுகிறவனை சொல்லுகிறான், நீ தேவனுடைய பரிசுத்த, நீ தேவனுடைய பரிசுத்த. ரசா ஆதரஹா லேலே லேலே ஹேதர ஹடஹா ரகடஹா. என் நேசர் லஹா புலியின் காயத்தக்க அழுப்பு ஷக்கரஹடஹா லகடஹா. என் நேசர் மலை மலை வர்ஷிக்கப்படுகிறவர், என் தெய்வம் உத்தரவு அருளுகிறவர், ஷக்கீரஹே ஆவிகளை அடக்கி போடுகிறவர்.
Amen.
அவ்வளவு அழகாக இருந்தாலும் எனக்காக அவருடைய அழகை விட்டு வைக்காம எனக்காக அவர் சிதைக்கப்பட்டார், எனக்காக அவர் சிதைக்கப்பட்டார்.
Amen.
லாகடா அவருடைய முகத்துல துப்புவதற்கு அவருடைய முகத்தை கொடுத்தார். தாடியை பித்து எடுப்பதற்கு அவர் தன்னுடைய முகத்தை கொடுத்தார். என்னை அலங்கரித்து லோடோஹோலஹா ரத்தத்திலே கிடக்கிற என்னை, மிதிக்கப்படுவதற்கு ஏதுவாய் கிடந்த என்னை பார்த்து பிழைத்திரு என்று சொல்லி என்னை அலங்கரித்து ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின தெய்வம், ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின தெய்வம் என் நேசர். லடா சக்கரஹா. அப்படியே ஒப்பு கொடுப்போமா? மீண்டும் ஒரு மிஸ்ஸ உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே ரீடெடிகேட் பண்ணுங்க. லகடா நீங்க ஆராதிக்கிற தெய்வம் அழகானவர் மாத்திரமல்ல, அருமையானவர். நீங்கள் ஆராதிக்கிற தெய்வம் உங்களை அலங்கரிக்கிறவர். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த யாரையும் அவர் அலங்கரிப்பார். சேக்கிறேன். லகடா லகடா லகடா. மிதிக்கப்படுவதற்கு ஏதுவாக கிடந்த யாரையும் ஒரு கண்ணு நம்ம மேல இரக்கமா இருக்கிறார், ஒரு கண்ணு நம்ம மேல இரக்கமா இருக்கிறார். நம்மை தேடியவர் வந்தார், நம்மை தேடியவர் வந்தார், நம்மை தேடி வந்தார். ரட்சிப்பின் வஸ்திரத்தை கொடுத்தார். ரட சகதர ஹடஹா லெல்லெல்லெஹேலஹா. தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. தொழுகிறோம் எங்கள் பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே பரிசுத்த அலங்காரத்துடனே தரிசிப்பதினால் சரணம் சரணம்.
சரணம் சரணம்.
பரிசுத்த அலங்காரத்துடனே பரிசிப்பதினால் சரணம் சரணம்.
தரிசிப்ப
தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. வெண்மையும் சிவப்புமானவர், உண்மையே உருவாய் கொண்டவர், என்னையே மீட்டு கொண்டவர், அன்னையே இதோ சரணம் சரணம்.
தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடன்.
தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. தலை தங்கமயமானவர், தலைமையே சுருள் சுருளானவர், தலை தங்கமயமானவர், தலைமையே சுருள் சுருளானவர், பதினாயிரம் பேரில் சிறந்தவர், பதினாயிரமாம் சரணம் சரணம்.
பதினாயிரமாம் சரணம் சரணம்.
தொழுகிறோம் எங்கள் பிதாவே, இதெல்லாம் ஆவி உண்மையுடனே.
பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடன்.
அப்படியே கண்களை ஒப்புக் கொள்வோம், அவரிடம் ஒப்பு கொடுப்போம். அழகான அவருடைய முகத்தை நமக்காக சிதைக்கப்படுவதற்கு அவர் ஒப்பு கொடுத்தாரே. பதினாயிரம் பேரில் சிறந்தவர். சேக்கேரேலஹா. நாம் பார்க்கும்போது அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. ஒரு சகா எல்லாமே ரூஹோ நமக்காக அவர் தியாகம் செய்தார். தேவனுக்கு முன்பாக அடிக்கப்பட்டதுனால, அவர் இரத்தத்தினால நம்மை மீட்டு கொண்டதுனால, நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கி நம்மை பூமியில மீண்டும் மனுஷன் இழந்து போன ஆளுகை மனுஷனுக்கு மீண்டும் பெற்றுக் கொடுத்தார்.